Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விலாகில் காஞ்சிபுரத்தில் வந்து இந்த சின்ன சின்ன நெல்லிக்காய் வந்து ஒன் கேஜி வந்து எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சின்ன சின்ன நெல்லிக்காய் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து இங்கே கிடைக்கிது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க.